ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்க போகிற தகவல் என்னென்னா வானிலை சம்பந்தமான தகவல். எதிர்வரும் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான வானிலை தகவலை தான் இதில் தரப்போகிறேன். உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இப்போ எதிர்வரும் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் பார்த்தோம்னா வர்ற ஒரு சிறிய கா காற்றழுத்த இந்த தாள தாளமுக்கம் ஒன்று, காற்று சுழற்சியோட வர்ற அந்த தாளமுக்கமானது கிழக்கு மாகாணத்தில் ஓரளவு ப மழையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதில் பார்த்தோம்னா திருவண்ணாமலை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், அம்பாறை மாவட்டத்தின் மத்திய பகுதி வரையும் ஐம்பதுக்கு மே ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடியதாக இருக்கும். அதே போல் பார்த்தோம்னா வவுனியாவின் தெற்கு பகுதி, வவுனியான மத்திய பகுதியிலேருந்து தெற்கு ப ப தெற்கு நோக்கிய பகுதியில் பகுதியிலையும், அடுத்தது அனுராதபுர மாவட்டம், தம்புள்ள, கண்டி, அடுத்த பதுளை இந்த மாவட்டங்கள்லையும் வந்து ஒரு ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடியதாக இருக்கும். அநேகமான இடங்களில் இந்த மழை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வடபகுதியை பார்த்தோம்னா வடபகுதியில் வந்து முல்லைத்தீவு மாவட்டங்களில் அநேகமான இடங்களில் மிதமான மழை அல்லது ஓரளவு இந்த திருகோணமலையை திருகோணமலையை அண்டியுள்ள பகுதிகளில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடியதாக இருக்கும். அநேகமாக வடமாகாணத்தில் வந்து இந்த நாட்களில் வந்து கூடுதலான பெரும்பான்மையான இடங்களில் வந்து பனியுடன் கூடிய வானிலை தான் நிலவக்கூடியதாக இருக்குது. இடையிடையே சிறு மழைகள் பெய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் பார்த்தோம்னா இலங்கையில் அநேகமான இடங்களில் பரவலாக ஓரளவு மழை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் நூறு வீதம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு மிதமான மழை இல்லாட்டி அதோட கொஞ்சம் பலத்த மழையாக பெய்யக்கூடியதாக தான் இருக்கும். அது சம்மந்தமான தகவலை உறுதிப்படுத்தி தாரேன். ஆனால் அந்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுது. ஆனால் அது அதிகமான மழை வந்து மே மேல் மத்திய பகுதி, மேல் மாகாணம், தென் மாகாணம், இப்போ அந்த பகுதிகளில் இந்த மழை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னர் பார்த்தோம்னா மழை குறையடைய குறைவடை குறை குறைந்து செல்லக்கூடிய சாத்தியம் காணப்படுது. ஏனென்றால் அந்த தாளமுக்க வலயம் வந்து தெற்கு நோக்கி தென்கிழக்கு நோக்கி நகர்ந்து செல்வதால் எதிர்வரும் மாதங்கள் அடுத்தது எதிர்வரும் வருஷம், அதாவது முதலாம் மாதத்திலிருந்து மழை குறைவடைவதற்கான சாத்தியம் தான் அதிகமாக காணப்படுது. நீரோட்டத்தை பார்த்தோம்னா வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியதாக கடலின் நீரோட்டம் காணப்படும். அது அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நீரோட்டம் காணப்படும். அதே போல் வடக்கு வடமாகாணம் முல்லைத்தீவு அந்த பகுதியில் பார்த்தோம்னா திருவண்ணாமலை திருவண்ணாமலை ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரும், வடமா முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் மாவட்டங்களை பார்த்தோம்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நீரோட்டமானது காணப்படும். கடல் வந்து இந்த பதினாறு பதினேழாம் தேதிகளில் வந்து கொந்தளிப்பாக தான் காணப்படும். காற்று வந்து நாற்பத்தஞ்சி ஐம்பது கிலோமீட்டர் வரையும் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரையும் கடல் பகுதியில் வீசக்கூடியதாக காணப்படும். கரையோரங்கள் பகுதிகளில் வந்து முப்பத்தஞ்சு பக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையும் காற்று வீசக்கூடியதாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மானாவாரி வயல் செய்கிற விவசாயிகள் வந்து உங்களால் இந்த குறிப்பிட்ட நாளை நாட்களுக்குள்ளே பெய்கிற மழை நீரை முடிந்தளவு சேமித்து வைத்திருக்க பாருங்கள். ஏனென்றால் மழை குறைவடைவதற்கான சாத்தியம் கிட கிடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து. நன்றி, வணக்கம்.